Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது எழுபதாவது தலம். இது காவிரி வடகரை தலங்கள்னு சோழ நாட்டு தலங்களை தரிசித்தோம். இப்போ நாம் தரிசிக்க இருப்பது சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்கள். அதில் இது ஏழாவது தலம். சரி, இந்த தலத்திற்கு வந்தால் என்ன கிடைக்கும்? தேவர்கள் இழந்த பதவியை யாருக்கும் தெரியாமல் அசுரர்களுக்கு பயந்து வந்து எறும்பு வடிவம் எடுத்து வழிபாடு செய்து பதவியை பெற்றார்கள். நாம் இழந்த பதவியை பெற வேண்டுமா? இல்லை, நாமுடைய நம்முடைய வேலையில் ஒரு அங்கீகாரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றோமா? நம்முடைய உழைப்பிற்கு கிடைக்க வேண்டிய பதவி கிடைக்காமல் தள்ளி போகிறதா? அவை அனைத்திற்கும் எறும்பீஸ்வரர் கண்டிப்பாக பதிலளிப்பார். சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி என்று போற்றப்படும் திருச்சி மாநகரம். அங்கிருந்து தஞ்சாவூருக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய சிவாலயங்கள் உண்டு அந்த மார்க்கத்தில். அப்படி திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லும் அந்த ஒரு மார்க்கத்தில் சுமார் பத்து கிலோமீட்டர் திருச்சியிலேருந்து ட்ராவல் பண்ணோன்னா வரக்கூடிய இடம்தான் திரு எறும்பீஸ்வரர் திருக்கோயில். அடியேன் அந்த திருக்கோயிலுக்கு சென்றதால் சொல்கின்றேன். ரொம்ப அழகான சின்ன மலை மீது இறைவன் அருள் பாலிக்கின்றார். அப்பர் சுவாமிகளால் போற்றப்பட்ட தலம். எதனால் எறும்பீஸ்வரர்? ஒரு பெரிய அசுரன், அவன் வந்து தேவர்களை எல்லாம் ரொம்ப துன்புறுத்தினான். அப்போ சுவாமியை வணங்க வேண்டும், இந்த மலை மேல் இருக்கும் கடவுளை வணங்கினால் பலன் உண்டு என்று அவர்களுடைய குரு சொல்ல, தேவர்கள் அவர்களது உருவில் வந்தால் எங்காவது வழியில் அசுரனிடத்தில் மாட்டிக்கொள்வார்கள். அதனால் பயந்து அவங்க நம்ம தேவர்கள் உருவில் போகக்கூடாது என்று எறும்பு வடிவம் எடுத்துக்கொண்டு, யாருக்கும் தெரியாமல் இறைவனை எறும்பு வடிவம் எடுத்துக்கொண்டு பூக்களை கொண்டு அர்ச்சித்தார்கள். எறும்புகள்லாம் பார்த்திங்கன்னா வரிசையாக போகும், கொஞ்சம் கொஞ்சம் உணவை கூட தூக்கி கொண்டு போகும். அந்த ஒரு அழகான காட்சியை நேர்த்தியாக ஒழுக்கத்தோடு செல்லக்கூடிய காட்சியை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது மாதிரி தேவர்கள் வரிசையாக மலர்களை எடுத்துக்கொண்டு சிவபெருமானை பூஜிக்க சென்றார்கள். அதனால் இறைவனுக்கு பேரே அருள்மிகு எறும்பீஸ்வரர். அம்பிகைக்கு அழகான குழல், நறுமண குழலுடையாள் அப்படின்றது தான் அம்பிகைக்கான பெயர்.
இந்த பேரை பார்க்கும் பொழுது ஒரு பாண்டிய மன்னன் பெண்களுடைய கூந்தலில் இயற்கையில் மனம் உள்ளதா மனம் இல்லையா அப்படின்னு போட்டி வைத்து திருவிளையாடல் புராணத்தில் தருமியினுடைய படலம்லாம் வரும். அது யாராலையுமே மறக்க முடியாது இல்லையா? அம்பிகைக்கு இந்த நறுமணத்தோடு இருக்கக்கூடிய குழலோடு அருள்பாலிக்கும் அற்புத கோலம். சரி, லிங்க திருமேனி எப்படி இருக்கும்? வழவழன்னு இருக்கும். அது அந்த பானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கீழே இருக்கக்கூடிய வட்ட வடிவமோ சதுர வடிவத்தையோ ஆவுடையார்னு சொல்லணும். மேலே இருக்கக்கூடிய அந்த பகுதியை நாம் பானம்னு சொல்லுவோம். அந்த பானம் பொதுவாக லிங்கத்துக்கு வழுவழுப்பாக இருக்கும். எறும்புகள் மேலே ஏற ஏற அந்த வழுவழுப்பான பகுதியில் ஏற முடியாமல் வழுக்கி வழுக்கி விழுந்தனவாம். யார் அந்த எறும்புகள்? அசுரனிடமிருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள எறும்பு வடிவில் வந்த தேவர்கள் ஏறுவார்கள். பூக்களை இறைவன் மீது வைக்க முடியாது, வழுக்கி விழுவார்கள். அவர்கள் தன் மீது ஏறி அவர்கள் வழிபாடு செய்வதற்கு தோதாகத்தான் இறைவன் தன்னை சொரசொரப்பாக மாத்தின்றாராம். அதனால் இன்னிக்கும் அந்த லிங்க திருமேனி வழவழன்னு இல்லாமல் எறும்புகளுக்கு ஏறும் விதமாக அப்படி அந்த வழுவழுப்பு அற்று சொரசொர என்றே இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த ஆலயத்தில் அம்பிகை இடப்புறத்தில் இருப்பதாகவும் இறைவன் வலப்புறத்தில் இருப்பதாகவும் ஒரே சன்னதியில் அர்த்தநாரீஸ்வரராக சிவசக்தியாக இருப்பதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தை வலம் வரும் பொழுது பார்த்தீர்கள் என்றால் இரண்டு காசி விஸ்வநாதர்கள். ஒரு காசி விஸ்வநாதர் ஊருக்குள்ளே திருக்கோயிலுக்குள்ளே இருந்தாலே விசேஷம். ஆனால் ரெண்டு காசி விஸ்வநாதர்கள், ரெண்டு பேருக்கு நடுவில் சுப்பிரமணியர் அப்படின்ற நாமத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு காட்சியளிக்கின்றார். என்ன விசேஷம்னா, அவருடைய பீடத்திற்கு அடியில் ஷட்கோண யந்திரம் ஒன்று இருக்கிறது. அதனால மிக மிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கின்றார். சின்ன மலை, சரி அந்த மலை குன்று எப்படி வந்தது? ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுக்கும் தங்களில் யார் பலசாலி அப்படின்ற ஒரு போட்டி வந்ததாம். அதனால மேரு மலையை இறுக பற்றி கொண்டதாம் வாசுகி. அந்த வாசுகியையும் மேருமலையையும் பெயர்த்தெடுக்கும் விதமாக வாயு தன்னுடைய காற்றை கொடுத்தார். இப்படி இவர்களுக்கு நடந்த போராட்டத்தில் மலைகளுடைய சிறிய கற்கள் ஒவ்வொரு பகுதியில் நம்முடைய நாட்டில் விழுந்தன. அவைகளில் சிலவற்றை குன்றுமேல் இருக்கும் ஈஸ்வரன் திருக்கோயிலாக நாம் கொண்டாடுகின்றோம். அப்படியான ஒரு ஆலயம்தான் இந்த எறும்பீஸ்வரர் ஆலயமும். மேரு மலையிலிருந்து விழுந்த ஒரு கல் நமக்கு குன்றாக காட்சி தருகின்றது. இன்னொரு அழகான விஷயம், இறைவனுக்கு துவாரபாலகர்கள்னு இருப்பாங்க. அதிலும் இந்த ஆலயத்து துவாரபாலகர்கள் ஒரு பக்கம் இருப்பவர் கொஞ்சம் கோபமாகவும் இன்னொரு பக்கத்தில் இருக்கிறவர் ரொம்ப சாந்த ஸ்வரூபியாகவும் இருக்கிறார். ஏன்? இறைவனை பார்க்க வரும்பொழுது நம்ம மனசுக்குள்ள கோபம், பொறாமை, நிறைய கெட்டெண்ணங்களோட தான் வருவோமா. ஆனால் இறைவனை பார்த்த உடனே இந்த பக்கம் இருக்கிற துவாரபாலகர் மாதிரி ஆணவத்தோட, கோபத்தோட, பொறாமையோட, நிறைய பிரச்சனைகளோட, இன்னல்களோட வருவோம். அதனால் முகம் அப்படியே எப்படி இருக்குமா கோபமா. ஆனால் இறைவனை பார்த்த உடனே அமைதி, ஞானம், அருள் இதெல்லாம் கிடைக்க கிடைக்க நம்ம மனசெல்லாம் மாறும். எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வான், நம்ம தர்மப்படி நடந்தா போதும் அப்படின்ற நிலை வந்த உடனே இந்த பக்கம் இருக்கிற துவாரபாலகர் மாதிரி நம்ம முகமும் சாந்தமாகிவிடும். அதை உணர்த்தும் விதமாக இப்படி இரண்டு துவாரபாலகர்கள் இருக்கிறார்கள். இப்படி எறும்பு வடிவம் பெற்று தேவர்கள் வருகிறார்கள். இது எதை உணர்த்துகின்றது? நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இறைவன் முன்பு நம்முடைய ஆன்மா என்பது ஒரு எறும்பிற்கு சமம், அவ்வளவுதான். எறும்பில் இருப்பதும் ஜீவாத்மா, நமக்குள் இருப்பதும் ஜீவாத்மா. ஆனால் நம்முடைய ஆத்மாவினையும் இறைவன் மதித்து நமக்காக கருணை கொடுக்கின்றான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய வள்ளல். தேவராக இருந்தாலும் ஒரு சமயத்தில் யாருக்கும் தெரியாதபடி எறும்பு மாதிரி வாழ வேண்டிய நிலை வருமா என்றால் வரும். ஆனால் எல்லா இன்னல்களுக்குமான ஒரே தீர்வு சிவ பூஜை என்ற பேருண்மையை உணர்த்திய தலம். அதனால இந்த திரு எறும்பீஸ்வரர் அருள் பாலிக்கும் இந்த தலத்திற்கு வாருங்கள். தேவர்களை காப்பாற்றியது போல மனிதர்களையும் இறைவன் காப்பாற்றுவார். அந்த எறும்பீஸ்வரர் வந்து நாமும் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.